நம்ம லைஃப்ல நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா தயிரை தாளிச்சு விட்டு சாப்பிட்ருப்போம், இல்லைன்னா உப்பு போட்டு தான் சாப்பிட்ருப்போம். பட் ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு யாருமே சாப்பிட்ருக்க மாட்டோம். அப்படி என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் video பார்க்குறீங்க, லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு லைக் ஆச்சும் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தயிர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு குண்டாங்குள்ள போட்டு 3 கப்பு சக்கரை ஆட் பண்ணுறாங்க. சக்கரைனா பார்த்தீங்கன்னா ஜீனி தான். ஜீனி ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து ஒன்று போடுறாங்க. அது என்ன மருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, உங்களுக்கு கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த குண்டாங்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அந்த மோட்டரை வந்து விட்றாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தயிர் கீரை எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி எல்லாமே வந்து ஒரு இறுகிய நிலைக்கு வந்துடுது. அந்த மாதிரி பாடு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்து அதில் ஊற்றி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பால்கோவா வச்சு இந்த பொங்கல் கேசரிக்கு போடுற திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, காஞ்சி திராட்சை, அதை பார்த்தீங்கன்னா மேலே அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணிட்டு தான் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ரீசெண்ட் டைம் நீங்கள் யாராச்சும் சாப்பிட்டீங்களா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகி எல்லாமே கொடுத்துட்டாங்க. சும்மா குடிக்கவே வேற லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்தது. சீரியஸாக சொல்கிறேன், இது என்ன juice-nu சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த video பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.